Hi friends, welcome to our channel. நீங்கள் வந்து இப்போ வந்து டெலிவரி உமனாக இருந்தால் வந்து நீங்கள் வந்து இப்படியெல்லாம் கொண்டு போவீங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்னுடைய டெலிவரி டைமில் என்னெல்லாம் வந்து திங்ஸ் வந்து எனக்கு வந்து டெலிவரிக்கு முன்னாடி வந்து பேக் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஒரு நைன் மந்த் ஸ்டார்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து பேபி வந்து எந்த நேரத்துலையும் பிறக்கலாம். அதனால வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறது வந்து உங்களுக்கு அந்த திடீர்னு வந்து டெலிவரி பெயின் வரும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் நான் வந்து என்னோட டெலிவரிக்கு டெலிவரி முன்னாடி என்னெல்லாம் பேக் பண்ணேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு டெலிவரிக்கு நான் வந்து ஃபுல்லாகவே நைட்டி, அதுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எனக்கு கூட வரவங்க வந்து எனக்கு அம்மா வந்து எனக்கு மாமியார் அம்மாவும் மாறி மாறி இருந்ததுனால அம்மா வீட்டுக்கு வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. அதனால வந்து அவங்க வந்து வீட்டில் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. அதனால அவங்க கொண்டு வரையில நீங்கள் வந்து உங்கள் கூட உள்ளவங்க வந்து உங்கள் அம்மாவும் வேறு யாராவது உங்கள் கூட இருப்பாங்களா, அவங்களுக்கு தேவையான திங்ஸை வந்து நீங்கள் எடுத்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து டவல், அப்புறம் வந்து என்ன பண்ணேன்னா வந்து இந்த பெதப்பு, அப்புறம் பெட்ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, கம்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நாங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நமக்கு ராத்திரி வரைக்கும் அப்படி மூடு மூடிட்டு வராங்க, இல்லாட்டு வந்து நம்ம வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் உள்ள பெட்டுக்கு மேலே போடாங்க அப்படின்னு வந்து அந்த கம்பளி எடுத்து வச்சுருந்தோம். நாங்கள் வந்து இங்கே பெதப்புன்னு சொல்லுவோம், அதை எடுத்து வச்சுருந்தோம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து தட்டு, சாப்பிடக்குள்ள தட்டு, அப்புறம் வந்து கப்பு, அப்புறம் வந்து ஸ்பூனு. நமக்கு வந்து இப்போ வந்து யாராவது சாப்பாடு கொண்டு வந்தால் அதுலேருந்து வாரி எடுக்கிறது சாப்பாட்டு கரண்டி, கறி கரண்டி, கூட்டு கரண்டின்னு அப்படி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம். அப்புறம் வந்து ஒரு வாளி, வாளினா வந்து நம்ம வந்து பா காப்பி ஏதாவது வாங்கி குடிக்க இந்த கேண்டீன்லேருந்து வாங்குறது வந்து வாளி கொண்டு போய் வாங்குறது வந்து ஒரு வாளி, ஒரு செம்பு நமக்கு தண்ணி குடிக்க. நம்மளுக்கு டெலிவரி பிறகு டேப்லெட் தருவாங்க. டேப்லெட் தந்தால் வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து டேப்லெட்டு வந்து கப்பில் எள்ளு போல் குடிக்க முடியாமல் செம்பில் நிறைய தண்ணி குடிக்க வேண்டி ஒரு கப் அப்படி வந்து தண்ணி. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணியிருந்தேன் நான் வந்து அந்த வந்து நமக்கு வந்து டெலி டெலிவரி டைம் மார்னிங் ஈவினிங் வந்து டேப்லெட் சாப்பிட சொல்லுவாங்க. அப்போ வந்து தண்ணி வந்து எப்பவுமே எடுத்துகிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சூடாமல் இருக்க வந்து ஒரு பாட்டிலில் வந்து ஹீட்டர் அந்த பாட்டில் வந்து வாங்கி வச்சுருந்து அதில் வந்து நமக்கு தேவையான டைம் வந்து டேப்லெட் சாப்பிடும்போது வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம ஆற்றி ஆற வச்சு நம்ம வந்து குடிச்சிருக்கலாம். அப்படி வந்து எடுத்து வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்ன பண்ணேன்னா வந்து எனக்கு வந்து தேவையான ஸ்லைடு, அப்புறம் வந்து பொட்டு, பவுடரு, கண்ணாடி, சீப்பு, அப்புறம் வந்து பல்லு தேய்க்கிறது தேவை போ பேஸ்ட்டு, சோப்பு, இதெல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் வந்து எனக்கு வந்து டெலிவரிக்கு வந்து முன்னாடி வந்து எனக்குன்னு எடுத்து வச்சுருந்தது. அப்புறம் வந்து குட்டி பாப்பா பிறக்கிற பாப்பாவுக்கு என்ன எடுத்து வச்சுருந்தேன்னா துண்டு, வர துண்டுனா வந்து அந்த வேட்டி துண்டு, அதை ஒரு வேட்டியை கிழிச்சி, ஒரு வேட்டியில் ரெண்டு வேட்டி கிழிச்சி அதை வந்து பிள்ளைக்கு வந்து பறந்ததை வந்து அதை கெட்டக்கு வேண்டி அப்படி வந்து கிளி எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து ஒரு வேட்டி வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் கேட்பாங்க, குழந்தை பிறந்ததும் அதுக்காண்டி ஒரு வேட்டி எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் வந்து என்னோட டெலிவரிக்கு முன்னாடி நாங்கள் கொண்டு போனது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து குழந்தை பிறந்ததை வந்து எங்களுக்கு நான் வந்து இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறதால குழந்தை பிறந்தது வந்து குழந்தைக்கு போடக்கு வந்து அடியில் வந்து பிள்ளை கிடத்த ஒரு சீட்டு தருவாங்க. அது வந்து யூரின் வந்து நம்ம டாய்லெட்டில் இருந்தால் கீழே போகாமல் அந்த சீட்டு ஆட் பண்ணிருக்கள் அந்த சீட்டு தருவாங்க. அப்புறம் வந்து பிள்ளைக்கு போடக்கு வந்து கொஞ்சம் அஞ்சாறு ஒட்டு உடுப்பு தருவாங்க. அதனால வந்து நம்ம வந்து ஒட்டு உடுப்பெல்லாம் வந்து கொண்டு போகணும்னு தேவையில்லை. சிலவங்க வந்து டெலிவரிக்கு முன்னாடி எடுத்து வச்சிருக்காங்க. நான் வந்து அப்படி கொண்டு போகல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து டெலிவரி முடிஞ்சதை வந்து பிள்ளைக்கு வந்து சொட்டர் போட சொல்லுவாங்க. அதுக்காக வந்து வேணும்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு சொட்டர் வேணும்னா எடுத்து வைங்க. நாங்கள் வந்து டெலிவரியோட அதெல்லாம் எடுத்துகிட்டு போகல, வேட்டி மட்டும் தான் பிள்ளைக்கு கொண்டு போனோம். டெலிவரி போகிறத பிள்ளைக்கு தேவையான சொட்ரு, அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து இந்த சீட்டு போல பட்டதெல்லாம் வாங்கணும். அப்புறம் வந்து ரிலேஷன் உள்ளவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து அந்த கொசு வலை கொசு வலை, பேபி பெட்டு இதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து டெலிவரிக்கு முன்னாடி பிள்ளைக்கு வந்து அந்த ஒட்டுடுப்பு, அப்புறம் வந்து அந்த கொசு வலை, பேபி பெட்டு, அது பிறகு வந்து பிள்ளைக்கு தேவையான வந்து சோப்பு, பவுடர், அந்த பவுடர் பாக்ஸ் இதெல்லாம் வேணும்னா நீங்கள் கொண்டு போங்க. நான் வந்து டெலிவரி போகிறத இதெல்லாம் வாங்கினது. அப்புறம் வந்து பேபி பெட்டு, அடுத்தது வந்து மஸ்கிட்டோ நெட்டு இதெல்லாமே வந்து எனக்கு ரிலேஷனில் இருந்து வாங்கி தந்தாங்க. அப்புறம் வந்து எனக்கு ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஒட்டுடுப்போம் சீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்து தந்தாங்க. அப்புறம் ரிலேஷனில் தான் நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. அதனால வந்து நான் வந்து இப்படி தான் டெலிவரி என்னோடய டெலிவரிக்கு வந்து டெலிவரிக்கு முன்னாடி நான் ஹாஸ்பிட்டலில் போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனது வந்து இவ்வளோ திங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கும் எடுத்துகிட்டு போனது அந்த வரம் ஒட்டுடுப்பு அந்த வேட்டி மட்டும் தான் கொண்டு போனேன் தவிர மீதி எதுவுமே கொண்டு போகல. எல்லாமே பாப்பா பிறந்த பிறகு தான் வாங்கினது. நான் ரெண்டு பேபிக்கும், பாய் பேபியும் கேர்ள் பேபியும் எல்லாமே வந்து பாப்பா பிறந்த பிறகு தான் வந்து ரெண்டுமே மீதி எல்லாமே வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து என்னுடைய டெலிவரிக்கு முன்னாடி நான் கொண்டு போன திங்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் எதெல்லாம் கொண்டு போவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது விடுபட்டிருந்தால் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.